Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கு ஏற்பட்ட சிக்கல், நிர்மாண பணிகளை இடைநிறுத்துமாறு கோரிக்கை. காவல்துறை சிறப்பு பிரிவிற்கு கூடுதல் அதிகாரங்கள், குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர்களை தேடி வலைவீச்சு. போதைப் பொருளை தடுக்கும் அனுர இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்கிறார் ஸ்ரீநேசன். வவுனியாவில் கைப்பற்றப்பட்ட மூன்று லட்சத்திற்கும் அதிகமான போதை மாத்திரைகள், இளைஞர் கைது. இரண்டாயிரம் வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல், செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத நிலையில் நகர்வு. ஹாங்காங்கில் சரக்கு விமானம் விபத்து, இருவர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். Sri Lanka அரசாங்கம் போதைப்பொருள் கலாச்சாரத்தையும் பாதாள உலக கலாச்சாரத்தையும் அழித்து விடுவது போன்று தேசிய இனப்பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்று தற்போதைய பேசுபொருளாக இருப்பது போதைப்பொருள் வர்த்தகத்துக்கு எதிரான அரசினதும் காவல்துறையினரதும் தீவிரமான நடவடிக்கையை குறிப்பிடலாம். அதேபோன்று பாதாள லோக குழுவினரை உள்நாட்டிலும் சரி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி அவர்களை நுட்பமாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வருகின்ற விடயத்தினையும் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த செயல்கள் என்பது உண்மையில் ஆரோக்கியமான விடயங்களாக சொல்ல முடியும். அது மாத்திரமல்லாமல் பாராட்டக்கூடிய ஒரு விடயம். இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை இருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனையும் இவ்வாறு சுத்தமாக தீர்மானிக்க தீர்க்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. விரயமாக்கப்பட்ட வளங்கள் அல்லது முரண்பட்ட அரசியல் சிந்தனைகள் அல்லது தேசிய ஐக்கியத்திற்கு எதிராக இருக்கின்ற அந்த ஒன்றுக்கொன்று முரண்பட்டு இருக்கின்ற மக்கள் சக்திகளை இணைத்துக் கொண்டு செல்வதற்கு கட்டாயமாக தேசிய இனப்பிரச்சினை நியாயமான வழியில் தீர்க்கப்பட வேண்டும். இந்த விடயமும் தீர்க்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் தேசிய ஐக்கியத்தை கட்டியெழுப்ப முடியும், தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண முடியும். இந்த நாட்டில் சகல மக்களும் சமத்துவமாக சட்டவாட்சியங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு உரிய நிலைமை ஏற்படும்.
யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாண பணிகளை இடைநிறுத்துமாறு சூழல் பாதுகாப்பு அமைப்பொன்று அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வனஜீவராசிகள் மற்றும் இயற்கை வளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற அமைப்பே குறித்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளது.
யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள குறித்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் தொடர்பில் எதுவித சூழல் ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாது அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு சட்ட மூலத்தின் பிரகாரம் கரையோரத்தை அண்டிய எந்தவொரு அபிவிருத்தி திட்டமும் சூழல் பாதுகாப்பு தொடர்பான ஆய்வின் பின்னரே ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. அதற்காக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுமதியும் பெறப்பட வேண்டும். ஆனால் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள கிரிக்கெட் மைதானம் தொடர்பில் இவ்வாறான எதுவித நடைமுறைகளும் பின்பற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இந்நாட்டுக்கு தனித்தன்மை வாய்ந்த சூழல் கட்டமைப்புகளில் பாதிப்பு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக குறித்த அமைப்பு எச்சரித்துள்ளது. எனவே மண்டைத்தீவின் கிரிக்கெட் மைதான நிர்மாண பணிகளை அடியோடு இடைநிறுத்துமாறு குறித்த அமைப்பு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
Sri Lanka காவல்துறையின் பல்வேறு மட்டங்களில் உள்ள பல அதிகாரிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்பு வைத்திருப்பது தெரியவந்ததை தொடர்ந்து இந்த அதிகாரிகளை விசாரிக்க காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரங்கள் அதிகரிப்பதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
காவல்துறை கண்காணிப்பாளரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் செயற்படும் காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு காவல்துறை அதிகாரிகளின் உள் நடத்தை மற்றும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகளை நடத்தி வருகின்றது. இருப்பினும் தற்போது இந்த பிரிவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அதிகாரிகள் போதுமான எண்ணிக்கையில் இல்லாததால் விசாரணைகள் தாமதமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த பிரிவுக்கு கூடுதல் அதிகாரிகளை நியமித்து புலனாய்வு அமைப்புகளுடன் நேரடி தொடர்பு கொள்ள அவர்களுக்கு தேவையான அனுமதியை வழங்குவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களின் தொலைபேசி அழைப்புகளை கண்காணிக்கும் போது அவர்களுடன் பல காவல்துறை அதிகாரிகள் தொடர்பில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இருப்பினும் அந்த அதிகாரிகள் சிலர் அவர்களுடன் நேரடி தொடர்பு கொள்ளவில்லை என்றும் மற்ற அதிகாரிகளின் ஆலோசனை மற்றும் உத்தரவுகளின் பேரில் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த அதிகாரிகள் மீதான ஆரம்ப விசாரணைகளை சிறப்பு புலனாய்வு பிரிவு நடத்தவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல் நிலைய காவல் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபரினால் இந்த இடைமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவரும் நெடுந்தீவு காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கருவாட்டு தொகையில் மறைத்து வைத்து ஏற்றிச் செல்லப்பட்ட பெருந்தொகையான போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
வவுனியாவில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியக அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர் கற்பிட்டியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
இலங்கையில் தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய இரண்டாயிரம் வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக காவல்துறையின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க இதனை உறுதிப்படுத்தியுள்ளார்.
வழக்கு தொடரப்பட்டவர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் பதிமூன்று பேரும், நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்களில் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் ஒரு தொகுதியினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத பெருமளவிலான வேட்பாளர்கள் மீதான வழக்கு தொடரும் பணிகள் இன்னும் நிறைவடையவில்லை என்றும் காவல்துறையினர் தகவல் அளித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் Ratnayake தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் முற்பகை காரணமாக வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அக்கராயன் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
அக்ராயன் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க கௌரி ராஜன் கஜன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தரே அவ்வாறு வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானின் உத்தரவுக்கு அமைவாக சடலத்தின் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு சடலத்தை உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அக்ராயன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அக்ராயன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
தமிழகத்தின் திருவள்ளுவர் மாவட்டம் ஆவடி அருகே உள்ள பட்டாபிராம் பகுதியில் விற்பனை செய்வதற்காக வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பட்டாசு வெடித்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் வீடு முழுவதும் சேதமான நிலையில் தீயணைப்பு படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு சரக்கு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் தரையிறங்கியதில் இரண்டு ஊழியர்கள் உயிரிழந்துள்ளனர்.
துபாயிலிருந்து ஹாங்காங் சென்ற சரக்கு விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் தரையிறங்கியுள்ளது. குறித்த விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி விமான நிலைய ரோந்து வாகனத்தில் மோதியதில் இருவர் உயிரிழந்தனர். விபத்தில் சிக்கிய விமானம் எமிரேட்ஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமானது என்பதை விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் விமானத்தில் இருந்த நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். சரக்கு விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை விமான நிறுவனம் தரப்பில் எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. அண்மை காலமாக அடிக்கடி விமானங்கள் விபத்தில் சிக்கி வருவது பயணிகள் மத்தியில் அச்சத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது ஹாங்காங்கின் பல ஆண்டுகளில் நடந்த மிக மோசமான விமான விபத்துக்களில் ஒன்று என கூறப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கு ஏற்பட்ட சிக்கல், நிர்மாண பணிகளை இடைநிறுத்துமாறு கோரிக்கை. காவல்துறை சிறப்பு பிரிவிற்கு கூடுதல் அதிகாரங்கள், குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர்களை தேடி வலைவீச்சு. போதைப் பொருளை தடுக்கும் அனுர இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்கிறார் ஸ்ரீநேசன். வவுனியாவில் கைப்பற்றப்பட்ட மூன்று லட்சத்திற்கும் அதிகமான போதை மாத்திரைகள், இளைஞர் கைது. இரண்டாயிரம் வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல், செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத நிலையில் நகர்வு. ஹாங்காங்கில் சரக்கு விமானம் விபத்து, இருவர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.